பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கடமையான தொழுகையின் இரண்டு ரக்காத்களுக்கு பின் அத்தஹியாத்தில் அமராமல் மறதியாக எழுந்துவிட்டால் என்ன செய்வது? அப்துல்லா இப்னு புஹைனா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். அத்தொழுகையில் இரண்டு ரக்காத்தை முடித்த போது அமராமல் மூன்றாவது ரக்காத்துக்காக எழுந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்து சலாம் கொடுப்பதை நாங்கள் எதிர்பார்த்திருந்த போது சலாம் கொடுப்பதற்கு முன் அமர்ந்தவாறே மறதிக்காக இரு சஜதாக்கள் செய்தார்கள். பிறகு சலாம் கொடுத்தார்கள். மறதியினால் ஒருவர் தொழுகையில் செய்ய வேண்டியவைகளில் சிலதை மறந்தாலோ அல்லது குறைத்தாலோ அல்லது கூடுதலாக செய்தாலோ அவர் அதற்கு பகரமாக இரண்டு சஜதாக்கள் செய்ய வேண்டும். இதற்கு சஜதா சஹவு என்று சொல்லப்படும். அதாவது மறதிக்குரிய சஜதா என்று பெயர். சஜதா சஹவை எப்படி செய்வது? தொழுகையின் கடைசி இருப்பில் அமர்ந்து ஓத வேண்டியவைகளை ஓதிய பின் சலாம் கொடுப்பதற்கு முன் இரண்டு சஜிதாக்கள் செய்துவிட்டு பின்னர் சலாம் கொடுப்பது சஜிதா சஹவு ஆகும். மற்றொரு ஹதீஸ் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரில் ஐந்து ரக்காத்துகள் தொழுதார்கள். உடனே அவர்களிடத்தில் இத்தொழுகையின் ரக்காத் அதிகமாக்கப்பட்டு விட்டதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விஷயம் என கேட்டார்கள். நீங்கள் ஐந்து ரக்காத்துகள் தொழுவித்தீர்கள் என்று ஒருவர் கூறினார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சஜிதாக்கள் செய்தார்கள். இது தொழுகைக்கான சலாம் கொடுத்த பிறகு நடந்தது. ரக்காத்துகளை குறைத்து தொழுதால் விடுபட்டதை பூர்த்தி செய்து சலாமுக்கு பின்னர் மறதிக்கான சஜிதா செய்து சலாம் கொடுக்க வேண்டும்.